போன எபிசோட்ல மாருதியின் பாராட்டு விழாவின் பொழுது ததிமுகன் அங்கு வந்து நாம் மனிதர்களை காட்டிலும் அசுரர்களிடமே நட்புறவுடன் இருக்க வேண்டும் என்று கூறியதையும், சிவபெருமான் ஒரு அடர்ந்த காட்டில் இருந்த இருண்ட குகையில் ஒருவரை சென்று சந்திப்பதையும் பார்த்தோம். இனி அதன் தொடர்ச்சி. சிவபெருமான் யாரை சென்று சந்திக்கிறார்? எத்தகைய சிறப்புக்குரியவர் அவர்? அவர் வேறு யாரும் இல்லை, அவர் அந்த சனீஸ்வர பகவான் தான். சனீஸ்வரரிடம் சென்று, எம்பெருமான், அனுமனின் அடுத்த கட்டத்திற்கான பயணம் தொடங்க வேண்டி உள்ளது, அதற்கு நீங்கள் தான் வழிவகுக்க வேண்டும் என கேட்கிறார். அவரை பணிந்து வணங்கிய சனீஸ்வரர், எம்பெருமானே, யாம் அனைத்தையும் அறிவோம். உங்கள் சித்தமே என் கடமை. ஒருவரின் கர்ம வினைகளுக்கு ஏற்ப அவர்களுக்கு வழிவகுப்பவன் நான். எனது கடமையை தொடர்ந்து தவறாது செய்வேன் என கூறி கிஷ்கிந்தையை நோக்கி செல்கிறார். அங்கு அவையில் வானர வீரன் ததிமுகன், நாம் அசுரர்களிடம் நட்புறவுடன் இருக்க வேண்டுமா அல்லது மனிதர்களுடன் நட்பு காக்க வேண்டுமா என்ற கேள்விக்கு கிட்கிந்தையின் எதிர்காலம் என சுக்ரீவனிடம் பதில் கேட்க சுக்ரீவன் கூறுகிறார், என்னை கேட்டால் நாம் யாரையும் பகைக்காமல் இருப்பதே நல்லது. நீங்கள் கூறும் இந்த இருவரும் நம்மை அழித்துவிடும் வல்லமை கொண்டவர்கள். ஆகையால் கிட்கிந்தையின் எதிர்காலத்தை மனதில் கொண்டு அவர்களிடம் நட்புறவுடன் இருப்பதே நமக்கு நல்லது என கூறுகிறார். ததிமுகன் ஏதோ பதில் கூற வர கேசரி எழும்பி, ததிமுகனே, நீங்கள் இப்பொழுதுதான் வந்துள்ளீர்கள், சற்று களைப்பாருங்கள். நாங்களும் இப்பொழுதுதான் ஒரு விழாவை முடித்துள்ளோம். நாம் இதை பற்றி பின்னர் விவாதிக்கலாம் என கூறுகிறார். ததிமுகன் அதற்கு, கேள்விப்பட்டேன், உங்கள் மகன் மாருதிக்கான பாராட்டு விழாவல்லவா அது? அவனின் புகழ் எட்டு திக்கும் பரவி உள்ளது. அவனை நினைத்து நான் மிகவும் பெருமை அடைகிறேன் என கூறுகிறார். இத்துடன் அந்த அவை கலைகிறது. இங்கு மாருதி கல்விச்சாலையில் தனது ஆசானிடம் தனக்கான இறைவனை பற்றி கேட்கிறார். அவர் கூறுகிறார், யாரை பார்த்தவுடன் உனக்கு பலத்த காற்று வீசாமல் பூ உதிர்கிறதோ, இடி கொண்ட மழை பெய்யாமல் குளுமை நிறைந்திருப்பதாக உணரப்படுகிறாயோ, அவரை பார்த்த நொடியில் உனக்கு மனதில் ஒரு உணர்வு ஏற்படும். அது இவர்தான் நமக்கான இறைவன் என்பதை உனக்கு தெரிவிக்கும் என கூறுகிறார். மாருதி கூறுகிறான், ஜடாயு சித்தப்பாவும் இவ்வாறுதான் புதிராக கூறினார்கள், நீங்களும் அவையே கூறுகிறீர்கள். ஆசான் கூறுகிறார், உனது அனைத்து கேள்விகளுக்கும் உண்டான பதில் ஜடாயுவிடம் உள்ளது என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்று விடுகிறார். மாருதியும் அவனது நண்பர்களும் ஜடாயுவை தேடி செல்கிறார்கள். அப்பொழுது அங்கு மாருதியால் பாதாள உலகில் காப்பாற்றப்பட்ட அந்த சிறுமி வருகிறாள். அவள் கூறுகிறாள், ஜடாயு எங்கிருப்பார் என நான் அறிவேன் என கூறி அழைத்து செல்கிறாள். அயோத்திக்கு செல்லும் வழியில் ஒரு மரம் உள்ளது. அங்குதான் நீங்கள் கூறும் ஜடாயு இருப்பார். இங்கு சேனை வீரன் ஒருவன் வந்து, ஆபத்து வந்துவிட்டது, ஆபத்து வந்துவிட்டது, நமது கிட்கிந்தையில் அசுரர்கள் புகுந்து விட்டார்கள் என கூறுகிறான். அனைவரும் அரண்மனையின் வெளியே சென்று பார்க்கிறார்கள். அப்பொழுது அங்கு பலத்த காற்று வீசப்படுகிறது. சற்று அபாயகரமான சில அறிகுறிகள் தென்படுகிறது. அனைவரும் ஆயத்தமாக உள்ளனர். இங்கு சற்று நேரத்தில் ஏதோ விபரீதம் நடக்கப் போவது என்பதை உணர்ந்து தயாராக இருக்கிறார்கள். அப்பொழுது அங்கு அசுரர்கள் வருகிறார்கள். அவர்கள் அங்கு வந்து வாக்குவாதத்தில் ஈடுபடுகிறார்கள். அவர்கள், எங்கள் பாதாள உலகில் உங்கள் வானர குலத்தை சேர்ந்த ஒரு சிறுவன் வந்து நமது உடன்படிக்கையை மீறி உள்ளே நுழைந்து விட்டான். எங்கள் அசுர தலைவன் அவனை பிடித்து வர கூறியுள்ளார் என கேட்கிறார்கள். கேசரி கூறுகிறார், டே அசுரனே, நீ கூறுவது எனது மகனேயடா, என் மகனை பிடிக்க எங்களிடமே வந்து கூறுகிறாயா என்று. ததிமுகன் கூறுகிறார், இது கோபப்படுவதற்கான நேரம் அல்ல. அவர் கூறியதில் தவறு ஒன்றும் இல்லையே. தவறு செய்தவன் நம்மவன் தானே, அதற்காகத்தான் அவர்கள் இங்கு வந்துள்ளார்கள். கோபமடைந்த கிஷ்கிந்தையின் இராணுவ தலைவர் கேசரி, உங்களிடம் யாரும் இப்பொழுது கருத்து கேட்கவில்லை ததிமுகனே என கூறவே கிஷ்கிந்தையின் அரசன் அவரை கட்டுப்படுத்துகிறார். வாலியின் மனதிற்குள் மாருதிக்கு ஒரு ஆபத்து வந்துவிட்டதை எண்ணி மகிழ்ச்சி அடைகிறான். சுக்ரீவன் கூறுகிறார், இதை பற்றி நாங்கள் விவாதித்து எங்கள் முடிவை உங்களுக்கு தெரிவிப்போம். அதற்கிடையில் வானரர்கள் தரைகுறைவாக அசுரர்கள் பேசவே வாலிக்கு கோபம் வந்து அவர்களை தாக்க முற்படுகிறான். அந்த நேரத்தில் அவர் தந்தையாரின் வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து அந்த அசுரர்களை விட்டுவிடுகிறான். கோபம் கொண்ட அசுரர்கள், சீக்கிரம் உங்கள் பதிலை கூறாவிடில் நீங்கள் விபரீதங்களை சந்திக்க நேரிடும் என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்று விடுகிறார்கள். ததிமுகன் தனது ஆட்களிடம் அந்த சிறுவனை அழைத்து வாருங்கள் என்று ரகசியமாக கூறி அனுப்பிவிடுகிறான். ஜடாயுவை தேடி அயோத்திக்கு செல்லும் வழியில் தங்களை யாரோ பின்தொடர்வது போல் உணர்ந்த மாருதி திரும்பி திரும்பி பார்த்து வருகிறான். அங்கு யாரும் காணாததால் தனது நண்பர்களுடன் உரையாடி கொண்டு தொடர்ந்து செல்கிறான். வழியில் ஒரு குதிரை வீரன் வந்து, குழந்தைகளே நில்லுங்கள், எனக்கு தாகமாக இருக்கிறது, உங்களிடம் தண்ணீர் இருக்கிறதா என்று கேட்கிறான். மாருதியின் தோழி தன்னிடம் இருந்த நீர்க்குவளை அவர்களுக்கு அளிக்கிறாள். நீர் அருந்திவிட்டு அந்த வீரன் அவர்களுக்கு பரிசாக இனிப்பு கொடுக்கிறான். அந்த இனிப்பை அவர்கள் மகிழ்ச்சியுடன் வாங்கி உண்கிறார்கள். அனைவரும் அடுத்த நொடியே மயங்கி விழுகிறார்கள். அந்த வீரன் ஒரு சதித்திட்டத்துடன் தான் அங்கு வந்துள்ளான். அவன் அந்த 4 குழந்தைகளையும் தூக்கி கொண்டு செல்கிறான். அவனுடன் தலையை மூடியபடி ததிமுகனும் செல்கிறார். அவர்கள் எங்கு செல்கிறார்கள்? ஆம், அவர்கள் அந்த அசுரனை தேடிதான் செல்கிறார்கள். அந்த அசுரனிடம் இந்த 4 குழந்தைகளையும் ஒப்படைக்கிறான். அந்த அசுரன் மிகவும் மகிழ்ச்சியடைந்து ஒன்றுக்கு நான்காகவே கொடுத்துள்ளீர்களே என்று கூறி உங்கள் மன்னனுக்கு எங்கள் நன்றியை கூறியதாக தெரிவித்து விடுங்கள் என்று கூறுகிறான். இதற்கான பரிசு உங்களுக்கு கூடிய விரைவில் கிட்டும் என கூறிவிட்டு அங்கிருந்து சென்று விடுகிறான். ததிமுகன் மனதில் மாருதி நான் எனது வணிகத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கு எனக்கு கிடைத்த வரம் என எண்ணுகிறான். அனைத்தையும் மேலிருந்தபடியே சனீஸ்வரர் அமைதியாக பார்த்து கொண்டிருக்கிறார். நடப்பது சற்று குழப்பமாகவே உள்ளது. பொறுத்திருந்து பார்ப்போம் இதன் பின் விளைவுகள் எவ்வாறு இருக்கும் என்று. இந்த எபிசோட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஹனுமந்தராயா, வானர ரூபா, ராமசகாயா, உன் பாதம் சரண்.